ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுமலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை அத்தியாயம் பதினைந்து. இன்னொரு உதவி செய்யணும் சார் என்று சிந்தாதேவி கேட்க, சொல்லுங்கம்மா, இப்போ நாம் சொந்தக்காரங்களா வேற ஆக போகிறோம், அப்புறம் என்ன தயக்கம் என்றார். புலியின் வீட்டிற்கு நாலு வீடு தள்ளி புதுசாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்களே, அது யாரோடது? வீடு முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு போல, ஆனால் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே விலை பேசுங்க, கொடுக்குற கொடுக்கலைன்னு சொன்னால் அதோட மதிப்பை விட கூடுதலாக தர்றதா சொல்லி கேளுங்க என்றாள். ஏம்மா, என் பொண்ணுக்கு தங்க அவங்க வீடு செட்டாகாது. அதே சமயம் அவங்க வீட்டை பெருசாக இடித்து கட்ட வருஷ கணக்காகும். அதனால் அந்த வீட்டை விலை பேசுங்க, அதிகமாக கொடுக்கலாம், மாப்பிள்ளை கிட்டேயும் சொல்லிடுங்க என்றாள். மருதவேல் புலிகோனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, மாமா நம்ம செல்லக்கண்ணு வீடு தான் அது, அகலக்கால் வச்சு போட்டான். வீட்டை பெருசாக பிளான் போட்டு ஆரம்பித்து முக்கால் வாசி பூச்சி வேலை கூட முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே காசு முட கிடக்கட்டும்னு ஒரு வருஷம் கழித்து கட்டிக்கலாம்னு அப்படியே போட்டுட்டான். எதுக்கு கேட்குறீங்க என்று அவன் கேட்க, உன் மாமியார் அதை விலை பேச சொல்லிட்டாக. என்னது, அடுத்தவங்க வீட்டையா? அது நல்லா இருக்காதியா? அவங்க வந்து வாழணும்னு தானே கட்டினாங்க, அதை போய் நாம கேட்கலாமா, தப்பு இல்லையா என்று கேட்க, புலி வீடு யார் வேணும்னாலும் கட்டலாம், ஆனால் அங்கே வாழ போகிறவன் யாருன்னு அந்த கடவுள் தாண்டா முடிவு பண்ணணும். உனக்குன்னு நான் கேட்கல, வெளியூர் ஆளுக்குன்னு கேட்குறேன், ஒத்து வந்தா தானே, மாட்டேன்னு சொன்னால் என்ன பண்ண போகிறோம் என்றார். ஆனால் அடுத்த இரண்டு நாளில் அந்த வீட்டை மகள் பெயருக்கு வாங்கிவிட்டார் சிந்தா. இதை கேள்விப்பட்ட இந்திரவதி, என்னடா எல்லாம் இம்புட்டு வேகமாக போகுது, இது நல்லதா கெட்டதா தெரியலையே, நாம் இன்னும் யார்கிட்டேயும் இந்த கல்யாணம் பற்றி ஒரு வார்த்தை சொல்லலை, ம் அதனால் தெரியலை. செல்லக்கண்ணுக்கிட்ட புலிக்கோன் கேட்டான், ஏன்னே வீட்டை கொடுத்துட்ட என்றதற்கு, அட போடா, பெருசாக கட்டணும்னு வீட்டு பொம்பளைக பேச்சை கேட்டு பெருசாக கட்டினேன், கையை க கடிச்சிருச்சு, கடன் வாங்கி கட்டி வீட்டை கடன் வாங்கி வீட்டை கட்டினேன், வீடே மூழ்கி போகும் போல் ஆயிருச்சு. நம்ம ஊரில் கட்டின வீட்டை விற்றா கேலி பேசுவானுங்க, என்ன பண்ணுறதுன்னு இருந்தேன். மருதவேல் ஐயாவே யாரோ வெளியூர்கார கேட்டதா சொன்னார், நான் வாங்கின காசுக்கு வீடு போச்சு, கை நட்டப்பட்டு போகிறோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். அவர் தான் திட்டினார், கடன் வாங்கி வீடு கட்டக்கூடாதுடா பயலே, இப்போ பாரு யாரோ ஒருத்தர் கேட்டதால் இந்த அளவு தப்பிச்ச, ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு வருஷமாக வீடு கட்டாமல் போட்டுட்டேன், நானும் அதை வச்சு தான் உன்னை கேட்டேன்னு சொல்லி நல்ல விலைக்கு எடுத்து விற்று கொடுத்துட்டாருடா, யாரோ பெரிய பணக்காரங்களாம் பாரு, வாங்கின உடனே எம்போட்டு ஆட்கள் வந்து இறங்குறாங்க பாரு, ராத்திரி பகலாக வேலை நடக்குமா, எனக்கு நிம்மதி தாண்டா. ஒன்றும் இல்லாமல் வாங்கின காசை வட்டி தின்னுருச்சேன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் இருந்தேன். அந்த மகாராசன் காப்பாற்றி விட்டுட்டாரு என்று அவன் நிம்மதியாக பேசவும் தான் புலிக்கோனும் நிம்மதியாக இருந்தான். இல்லையென்றால் கிராமத்தில் குடியிருக்க கட்டின வீட்டை யாரும் குடிவராமல் விற்க மாட்டாங்க. அது என்னமோ பணம் இருக்கிறதால இப்படி பட்டு பட்டுன்னு காரியம் நடக்குதா, இல்லை இவங்க இப்படி வேகமாக இருக்கிறதால பணம் வருதா இந்த பணக்காரங்களுக்கு, அது தெரியலை. சிந்தாதேவி புலிக்கோனிற்கு ஃபோன் பண்ணி, இன்னைக்கு வரேன் மாப்பிள்ளை, கலந்து பேசலாம் என்றார். ம் வாங்க என்றான். அவர் எளிதாக மாப்பிள்ளை என்று கூப்பிட்டு விட்டார். ஆனால் புலிக்கோனிற்கு அப்படி பட்டன கூப்பிட முடியலை. அம்மாவிடம், அம்மா அவங்க இன்னைக்கு வர்றேன்னு சொன்னாங்க என்றான். அப்படியா, சரிப்பா என்றவர், உயிரு இன்னைக்கு நான் சமைக்கிறேன், அருமை நீ எனக்கு உதவு பண்ணு, உன் புள்ளைய அப்பா கிட்ட கொடு, பார்த்துக்குவாரு. நர்மதா வீட்டை சுத்தமாக கூட்டி பெருக்கி தொடச்சிரு என்று அவரவருக்கான வேலையை சொல்லவும் பெண்கள் மறுபேச்சு இல்லாமல் அவரவர் வேலையை பார்க்க நர்மதா தான் முணங்கினாள். ஏன் வீடு நல்லாத்தானே இருக்கு, இப்போ எதுக்கு துடைக்கணும், அடுத்த வாரம் செய்யலாமே. சரி, அப்போ நீ அடுத்த வாரமே சாப்பிடு, இப்போ சாப்பிட வேண்டாம். ஆமாம், பெருசாக என்னமோ தினமும் கறியும் மீனும் கோழியும் இறாலும் நண்டும் வைக்கிற மாதிரி தான் பேசுறீங்க. என்ன பெருசாக சாப்பாடு போடுறீங்க? தோட்டத்தில் விளையிற காய்கறிகளை சமைக்கிறீங்க, அதுவும் தினமும் ஒரு கீரை கருமம், வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் இருக்கிற கோழி இல்லைன்னா மீன், இதுக்கு என்னமோ பெருசாக விதவிதமாக போடுற மாதிரி பேசுகிறீங்க. அப்படியா சொல்கிறேன்? அப்போ சரி, நீயும் உன் புருஷனும் தனியாக போய் விதவிதமாக வாங்கி தின்னுங்க, நாங்கள் பங்குக்கு வரமாட்டோம் சரியா? நான் ரெண்டு பொண்ணு வீட்டில் இருக்காளுக, அவளுகளை எப்படி கரை சேர்க்கறதுன்னு முழி பிதுங்கி போய் கிடக்கேன். ஆமாம், அதில் பத்து ரூபா மிச்சம் பிடிக்க முடியுமா, இதில் பத்து ரூபா மிச்சம் பிடிக்க முடியுமான்னு நான் இருக்கிறேன். உனக்கு என்ன மகராசி, மாமன் மகனை வளைச்சி போட்டு குண்டுமணி தங்கம் இல்லாமல் அலட்டலாக சவுடாலாக வந்து மருமகளாக உட்காந்துக்கிட்ட. என் பொண்ணுகளுக்கு பெத்தவ நான் தானே சேர்க்கணும். இந்த ஒத்த பையன் சம்பாத்தியத்தில் இத்தனை பேருக்கு கஞ்சி ஊற்றி நல்லது கெட்டது பார்த்து பண்ணினா தானே தெரியும் அந்த கஷ்டமெல்லாம் உனக்கு எப்படின்னு. வலியாமல் தட்டில் சோறு வந்ததும் உனக்கையாக தின்னுட்டு கறி இல்லை மீன் இல்லைன்னு குறை சொல்கிறேன் என்றதும், நல்லா ஆடுங்க, புதுசாக பணக்கார சம்பந்தி வந்ததும் எங்களை எல்லாம் உங்களுக்கு வேலைக்காரியாக தெரிகிறேனா, வரட்டும், எனக்கும் ஒரு காலம் வராமலா போகும் என்று முகத்தை தூக்கி கொண்டு போனவள், ஏண்டி உயிர் நீ என்ன பண்ணுற என்றதும், நான் வீட்டை பெரு கூட்டி பெருக்கி தொடச்சிரவா நீ என்று உயிர் கேட்கவும், என்னடி சம்மன் இல்லாமல் வந்து ஆஜராகிற, நீ ஒன்றும் அவ்வளவு நல்லவ இல்லையே என்று நர்மதா அவளை பார்க்க, he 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 ஒன்றுமில்ல நீ கட்டுத்தரை கூட்டி பெருக்கி சாணி அள்ளிட்டு சாணியை ராட்டி தட்டிட்டு மாட்டியை மாட்டை தோட்டத்துக்கு ஓட்டிட்டு போய் விட்டுட்டு புல்லுக்கட்டு அறுத்துக்கிட்டு வரணும். அம்மாவோட வேலை தான் எனக்கு.
இன்னைக்கு என்றதும், ஆத்தி ஏண்டி என்னை என்ன கேனச்சின்னு நினச்சியா? ஆத்தாடி நம்மளால் வெயிலில் கடந்து சாக முடியாது, கருத்து போயிருவேன் என்ற நர்மதா சொல்ல, ஆமாடி உன்னைத்தான் பொண்ணு பார்க்க வரப்போறாக பாரு, நீ என்ன ஒளி அடிக்கிற நிறமா? மா நிறந்தானே, ஏதோ வீட்டுக்குள்ளேயே கிடக்கவும் சித்த வெளியிடி தெரிகிற அம்புட்டுத்தான், போடி போக்கத்தவளே என்று இந்திரவதி போய்விட்டார். சரியாக பன்னிரண்டு பன்னிரெண்டு மணிக்கு நல்ல நேரம் பார்த்து தான் வந்தார் சிந்தாதேவி. டிரைவர் மட்டும்தான் உடன் வந்தார். வந்தவரை வாங்க என்று கணவரும் மனைவியும் வரவேற்றனர். இந்திரவதி காருக்குள் பார்க்க என்ன என்று சிந்தா கேட்க, இல்லை மருமக வரலையான்னு பார்த்தேன் என்றார் இந்திரவதி. சிரித்த சிந்தா, அவ வரல, இனி காலம்புறா உங்க கூடத்தானே இருக்க போறா என்றார். ஆமா ஆமா என்றார். ஜோதிடரும் பின்னாடியே வர, வாங்க மாமா என்று இந்திரவதி கூப்பிட, நான் தான் தேதி குறிச்சு குறிக்கலாம்னு வர சொன்னேன் என்றவர் கண்காட்ட நாலு ஐந்து பெரிய வெள்ளி தாம்பாளத்தில் பழங்கள், கல்கண்டு, வெற்றிலை, பாக்கு, பூ, பிஸ்கட், மஞ்சள், குங்குமம் என்று தனித்தனியாக பிள்ளைகளுக்கு விதம் விதமாக தின்பண்டங்களும் வந்து சேர்ந்தது. அருமவதி ஒரு பெரிய ஜமுக்காலம் எடுத்து கூடத்தில் விரித்து அதில் அந்த தட்டுக்களை வைத்தாள். புலிக்கோனும் வந்துவிட்டான். வாங்க என்று வரவேற்றான். என்ன புலி முட்டையா வாங்கன்ற, அத்தைன்னு உரிமையா கூப்பிட வேண்டியதுதானே என்றார் ஜோதிடர். லேசா சிரித்து சமாளித்தான் புலி. இந்திரவதி, புலியோட ஜாதகம் கொடு, நீங்க பொண்ணோடத தாங்க என்று வாங்கி பொருத்தம் பார்த்து பத்துக்கு ஒம்பது பொருத்தம் இருக்கு, தாராளமாக செய்யலாம். இந்த பெண் மகா இந்த பெண் மகாலட்சுமியின் அருள் பெற்றவள். இவள் இருக்கும் வீட்டில் எந்த குறையும் இருக்காது. ரெண்டு பேர் ஜாதகமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்று படைக்கப்பட்ட மாதிரி இருக்கு. புலி இந் புலி இந்திரா, இப்பவும் சொல்றேன், திருமணம் ஆன பிறகு சில கஷ்டங்கள் மன வருத்தங்கள் வரும். மனுஷங்களா வந்துச்சா மத் எப்படி வந்ததுன்னு சொல்ல முடியாது. நாம் மனுஷங்களாக பிறந்தா குறை இல்லாமல் இருக்கவே மாட்டோம். இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் இருக்கும். அந்த பெண் சற்று வெகுளியாக பக்குவம் இல்லாமல் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்குது. அப்போ நீயும் உன் அம்மாவும் தான் அந்த பொண்ணை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். புலி, என்னடா பெரியப்பா இப்படி சொல்கிறாருன்னு நினைக்காத. இவ தான் உன் பொண்டாட்டி, இவளை கெட்டியாக பிடிச்சிக்க. இவளை விட்டா நீ அதல பாதாளத்தில் போயிடுவ. பொறுமையாக இருந்து அவளை உனக்கான பெண்ணா மாத்திக்க என்றார். சம்மந்தி, நிச்சயம் அதெல்லாம் வேண்டாம், நேரடியாக கல்யாண தேதி குறித்து விடலாம் என்று சிந்தா சொல்ல, அதுவும் சரிதான் என்ற என்று பார்த்து ரெண்டு மாதம் கழித்து ஒரு தேதியை குறித்தார்கள். கல்யாணம் கிராண்டா பண்ணலாமா எப்படி என்று சிந்தா கேட்க, இல்லைங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அதனால் சுருக்கமாக செய்யணும் என்று இந்திரவதி தடுமாற, எனக்கு அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. என்னோட ஒரே வேண்டுதல் என் பொண்ணோட கல்யாணம் நம்ம கோவிலில் நடக்கணும், அதுதான். அப்போ கல்யாணம் எங்கேன்னா விருந்தும் இங்கே தான் வைக்கணும். எனக்கு இங்கே உங்களை விட்டால் பெருசாக யாரையும் தெரியாது. எங்கள் உறவுகள் பெரும்பாலும் ஆங்காங்கே வேறு நாடுகள் மாநிலங்களில் இருக்காங்க. பொதுவாக என் கணவரின் நண்பர்கள் முழுக்க என் கணவரின் நண்பர்கள் மும்பை தான். அவங்க யாரும் இப்போ இந்த ஊருக்கு வர முடியாது. என்ன அதனால் இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது திருமணத்துக்கு என்றாலும் என் கணவர், மகன், மகள் குடும்பம் வர முடியுமா அப்படின்னு தெரியலை. இதுவரை இந்த திருமணம் பற்றி நான் அவங்க யார்கிட்டேயும் சொல்லலை என்றார். அதை கேட்டதும் புலிக்கோன் முதல் அனைவரும் திடுக்கிட்டார்கள். அது எப்படிங்க மகளோட கல்யாணத்தை அப்பாவுக்கு தெரியாமல் பேசி முடிவு பண்ண முடியும் என்று வள்ளியன் கேட்க, என் மகளோட கல்யாணம் என் முடிவுதான். ஏன்னா என் கணவரும் மகனும் பார்த்த மாப்பிள்ளையை எனக்கு பிடிக்கலை. அவங்க பெரும் கோடீஸ்வரர்கள் தான். ஆனால் எனக்கு பணம் முக்கியமில்லை. என் மகளை கண்ணுக்குள் வச்சு பார்த்துக்கிற மாப்பிள்ளை வேண்டும். என் மகளுக்காக கோடி கோடியா கொட்ட நான் காத்திருக்கும் போது எனக்கு பணக்கார மாப்பிள்ளை வேண்டாம் என்றேன். ஆனால் என் கணவரும் மகனும் தன் வீட்டு மருமகன் என்று சொல்லிக்கொள்ளும் அந்தஸ்து வேணும் என்கிறார்கள். என் மகளுக்கு அந்த மாதிரி மாப்பிள்ளை ஒத்து வராது. அதனால் நான் தான் மாப்பிள்ளை பார்ப்பேன் என்று சொல்லிவிட்டேன். பார்த்தும் விட்டேன். அதுக்காக எக்கேடோ கெடட்டும் என்று அவர்கள் அப்பாவும் மகனும் விட மாட்டாங்க. நான் உங்கள் குடும்பத்தையும் மாப்பிள்ளையையும் பற்றி சொன்னதும் சொன்னதும் அடுத்த நிமிடமே புலி புலன் விசாரணையை ஆரம்பித்து விடுவார்கள். அது என் பொறுப்பு. என் கணவர் வருவார். என் பொண்ணுக்கு டைம் கிடைக்குமா தெரியலை. மகன் வரமாட்டான். ஏன்னா அவனோட மச்சினனுக்கு என் மகளை கொடுக்கலை என்ற கோபம் அவன் மனைவிக்கு. அதனால் அவனை வரவிட மாட்டாள். அட போங்கங்க, பணம் இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த மருமகள் போராட்டம் எங்கேயும் இருக்கும் போல என்றார் இந்திரவதி. நானும் பாப்பாவும் அவ அப்பா கிட்ட போகிறோம். அவங்க எங்கே இருக்காங்க என்று வள்ளியன் கேட்க, அவர் காலையில் ஒரு நாட்டில் இருப்பார். ஆமாம், நைட்டு வேற நாட்டுக்கு போயிடுவார். எங்களுக்காக இப்போ ஒரு வாரம் லண்டனில் இருக்கிறதா சொல்லி இருக்கார். நானும் பாப்பாவும் லண்டன் கிளம்புறோம். நாளைக்கு இங்கே இருந்தே நாலு வீடு தள்ளி இருக்கிற புது வீடு கட்டுறாங்களே, அதை நான் விலைக்கு உன்னதி பேரில் வாங்கிட்டேன். எங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இப்போ வேலை நடக்குது. ஒரு மாதத்தில் முடிஞ்சிரும். பால் காய்ச்சிய பிறகு நானும் பாப்பாவும் அங்கே வந்துடுவோம். அதனால் கல்யாண வேலை பார்க்க ஈஸியாக இருக்கும். அப்புறம் உங்கள் பக்கத்து வீடு பழசாக இருக்கே, ஆமாம், அதையும் பாப்பா பேரில் வாங்கிவிட்டேன். வீடு நல்லா இருந்தா சரி பண்ணலாம்னா நம்ம இன்ஜினியர்கிட்ட சொல்லிடுங்க, எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவரே பண்ணிடுவார். பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய தோட்டத்தில் ஷெட்டு போட்டு விருந்து அங்கே வச்சுக்கலாம். என்னோட மேனேஜர் இங்கே இதே ஊரில் தான் இருப்பார். கல்யாண ஏற்பாடுகளை ஏ என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் என்று சொன்னால் அவர் பண்ணிடுவார். கல்யாணம் சிம்பிளாக உங்கள் இஷ்டப்படி பண்ணிக்கலாம். என் பொண்ணுக்கு அவங்க அப்பா இஷ்டப்படி கல்யாணம் நடந்திருந்தா எப்படியும் ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணுவார். இப்போ நான் இந்த மாவட்டத்தில் மட்டும் இல்லை, மதுரையில் இருக்கும் அத்தனை அனை அனைத்து இல்லங்களுக்கும் விருந்து கொடுக்கணும் அன்று என்றார்.